Praise the Lord. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானம் உள்ளவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல சாலமோன் ராஜா ரெண்டு குணம் உள்ளவனை குறித்து சொல்லுகிறார். முதலாவது என்னன்னா மதியீனம் உள்ளவன், இரண்டாவது ஞானவான். இந்த மதியீனம் உள்ளவன் எப்படிப்பட்டவன் என்றால், அவன் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்க மாட்டான் பாருங்க. தான் செய்வதுதான் சரி என்று எண்ணுகிறவன். நான் நல்ல பாதையில தான் போறேன், எனக்கு யாரும் திட்டம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, யாரும் எனக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொல்லி அவன் போகிற வழியே தனி வழி, சரியான வழின்னு நினைச்சுக்கிட்டு அதுலயே போகிறவன் தான் மதியீனம் உள்ளவன். ஆனால் ஞானவான் என்ன செய்வானா, அவன் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு கர்த்தர் அவன் மேல என்ன திட்டம் வைத்திருக்கிறார் அதற்கு அவன் செவி கொடுத்து தன்னுடைய பெற்றோர்களுடைய ஆலோசனை, தன்னுடைய ஊழியக்காரருடைய ஆலோசனை, தன்னை ஆவிக்குரிய ரீதியில வழி நடத்துகிற மூத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்கிறவன் தான் ஞானவான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம சிந்திக்க வேண்டும். இந்த ரெண்டு குணத்துல நம்ம முட்டாளா மதியீனமாய் காணப்படுகிறோமா, இல்லைன்னா ஞானமாய் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்கிறோமோ என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, வாலிபர்களுக்கோ சிறு பிள்ளைகளுக்கோ அட்வைஸ் என்ற வார்த்தையே பிடிக்காது பாருங்க. இந்த அட்வைஸ் தான் ஆலோசனை. பிரியமானவர்களே, பெற்றோர் கொடுக்கிற அட்வைஸும் பிடிக்காது, ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஆசிரியர்கள் கொடுக்கிற அட்வைஸும் பிடிக்காது பாருங்க. ஆனாலும் நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, தன்னுடைய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, தன்னுடைய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகள் அநேகர் இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அவர்கள் அப்படி கேட்டு தன்னுடைய வாழ்க்கையில உயர்கிறதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, ஏனென்றால் அவர்கள் ஞானமாய் செயல்படுகிறாங்க. அதனாலதான் மற்றவங்க சொல்லுகிற ஆலோசனையை கேட்டு அதன்படி செய்கிறாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் நாம் காணப்படுகிறோம்? வேதாகமத்துல கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனை கொண்டு ஒவ்வொரு திட்டங்களை அவர் வைத்திருந்தார் பாருங்க. ஒரு மனுஷனுக்கு நீ இதை செய்யணும் என்று சொல்லி, ஒரு மனுஷிக்கு நீ இதை பண்ணணும் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கு வெவ்வேறு திட்டங்களை வெவ்வேறு சித்தத்தை வைத்திருந்தார் பிரியமானவர்களே. ஆனால் அதுல ஒரு சில பேரு கர்த்தர் அவர்கள் மேல வைத்திருக்கிற திட்டம் என்னவென்றே தெரியாம அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுடைய செயலிலே போய் அந்த திட்டம் நிறைவேறாமல் போயிற்று பிரியமானவர்களே. அதற்கு உதாரணமாக நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல 14ஆம் அதிகாரத்துல சிம்சோனை குறித்து நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அங்க சிம்சோன் ஒரு பெண்ணை அவர் பார்க்கிறார். அந்த பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் என்று சொல்லி அவங்க அப்பா அம்மாட்ட போய் எனக்கு இந்த பெண்ணு தான் வேணும், நான் இவளை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்கிறார் பிரியமானவர்களே. அதற்கு தன்னுடைய பெற்றோர் சொல்றாங்க, எப்பா நீ பெண் பார்த்தது சரிதான், ஆனால் அந்த பெண் நீ யாரை முறியடிக்கணுமோ அந்த ஜனத்தார் இடத்திலேயே நீ பெண் பார்த்திருக்கிறாயே என்று சொல்லி கேட்கிறார்கள் பிரியமானவர்களே. ஏனென்றால் கர்த்தர் சிம்சோன் மேல வைத்த திட்டம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலை அடிமைத்தனம் படுத்தின பெலிஸ்தியரை முறியடிக்கணும் என்று சொல்லி. ஆனா சிம்சோன் என்ன கேட்கிறான்? அந்த பெலிஸ்தியர் இடத்துலதான் பெண் வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான் பிரியமானவர்களே. கடைசியில என்னாச்சு? கடைசியில அவன் திருமணம் செய்தான். ஆனா இறுதி வரை அது நிலை நிற்கவில்லை பிரியமானவர்களே. அந்த திருமணம் முடிந்த பிறகு அங்க பிரச்சனை தான் வந்தது பாருங்க. சிம்சோன் மேல கர்த்தர் வைத்த திட்டம் முழுமையாய் நிறைவேறவில்லை பிரியமானவர்களே. அதனால சிம்சோன் ஒரு மதியீனனாய் காணப்பட்டான். ஒரு ஞானமாய் செயல்படல பாருங்க. தன்னுடைய தகப்பனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியவில்லை, தன்னுடைய தாயினுடைய சொற்களுக்கு அவன் செவி கொடுக்கல பாருங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா? அவர் சொல்லுகிற ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்கிறோமா? நாம் முட்டாளாய் மதியீனமாய் செயல்படணும்னு பிசாசு தான் திட்டம் கொண்டிருக்கிறான். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் பிசாசுக்கு செவி கொடுக்கிறேனா இல்ல கர்த்தருடைய ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறேனா என்று சொல்லி, கர்த்தருடைய ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறேன் என்று சொன்னால் அவர் என்னை வைத்து என்ன சித்தம் கொண்டிருக்கிறாரோ அதன்படி அவர் என்னை நடத்துவார். அது என்னுடைய வாழ்க்கையில முழுமையாய் நிறைவேற்றி தருவார். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய திட்டத்தை செய்கிறவர்களாய் இருப்போம் என்றால் பிசாசை நாம் வெட்கப்படுத்துவோம். அதனால மதியீனமாய் செயல்பட வேண்டாம், ஞானமாய் நாம் செயல்படுவோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.